திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்ம சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறை உணர்வு இல்லாத மனம் பிணத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ஏன் அப்படின்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் தனக்குத்தானே கேட்டுக்குவாரு, ஏ நெஞ்சமே, இறைவன் உன்னை ஆட்கொள்றதுக்கு முன்னாடி நீ அவனை நினைக்கல, சரி, அது உன்னோட அறியாமையில நடந்த பிழை அப்படின்னு பொறுத்துக்கலாம். ஆனா இப்போ இறைவனே உன்னை வந்து ஆட்கொண்டதுக்கு அப்புறமும் நீ அவனை நினைக்காம இருக்கியே, இத மன்னிக்கவே முடியாது. என் நெஞ்சமே, உன்னை நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு தன் நெஞ்சை பார்த்தே அவர் கேட்டுப்பாரு. திருப்பெருந்துறையில இறைவனோட திருவடி தீட்சை மாணிக்க வாசகருக்கு கிடைச்சதோ பேரானந்தத்துல மூழ்கி போவாரு. தன்னையே மறந்த ஒரு சமாதி நிலைக்கு போயிருவாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த இறை அனுபவம் குறைய குறைய தனக்கு கிடைச்ச அந்த இறை அனுபவத்துல தன்னையே அறியாம ஆடுவாரு, பாடுவாரு, கண்ணீர் விடுவாரு. இத இறை பிரேமை அப்படின்னு சொல்லுவோம். இறை பிரேமை அப்படின்னா இறைவன் மீது கொண்ட நிபந்தனையற்ற ஆழமான அன்புதான் இறை பிரேமை. இந்த இறை பிரேமையும் குறைஞ்சிடும் கொஞ்ச நேரத்துல. அதனால ஆடுறது, பாடுறது, அழுகிறது இதெல்லாம் நின்னுடும். அதுக்கப்புறம் மாணிக்க வாசகர் நிறைய திருக்கோவில்களுக்கு போறாரு. அப்படி போகும்போது அங்க சிவனடியார்கள் உழவார பணி செய்யறது, மலர் கொண்டு வழிபடுறது, இதையெல்லாம் பாக்குறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஏன் இதையெல்லாம் செய்யாம இருக்கோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுவாரு. அதனால தனக்குள்ள தானே கேட்டுப்பாரு, உணர்ச்சியே இல்லாத பிணத்தை போல இருக்கியே என் நெஞ்சமே, சிவபெருமான் ஆட்கொண்ட அந்த அன்பை நினைச்சு நீ ஆடவும் இல்ல, அவரோட திருவடிகள் மீது அன்பு கொள்ளவும் இல்ல, அவனோட புகழ எழும்பு உருக பாடவும் இல்ல, பதறி துடிக்கவும் இல்ல, அவரை பணிவோட வணங்கல, அவரோட திருவடிய தலையில வச்சுக்கவும் இல்ல, மலர்களை சூட்டவும் இல்ல, அவன் எங்க இருக்கான் அப்படின்னு தெருக்கள்ல போய் தேடவும் இல்ல. இப்படிப்பட்ட ஒன்ன வச்சுக்கிட்டு இனி நான் என்ன செய்ய போறேனோ அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னை பார்த்தே கேட்டுக்குவார். இந்த பாடல்ல இறை அனுபவத்துல மூழ்கி இருக்கவங்களோட மூன்று நிலைகளை பத்தி மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்லியிருப்பார். முதல் நிலை, இறை நிலையில முற்றிலுமா மூழ்கியவர்களோட மனம், மொழி, உடலாகிய கருவி, கரணங்கள் இதெல்லாம் செயலிழந்தது மாதிரி இருக்குமா. அதாவது நான் வேற அனுபவம் வேற அப்படின்னு இல்லாம ரெண்டுமே ஒன்னா இருக்கிற நிலை, இத சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் இறைவனின் திருவடி தீட்சை பெற்றதும் மாணிக்க வாசகர் அடைந்த நிலை, சமாதி நிலை. அடுத்து இரண்டாவது நிலை. ஆத்துல வெள்ளம் வடிகிற மாதிரி இறை அனுபவம் வடிய வடிய மனம், மொழி, உடல், இந்த கருவி கரணங்கள் இதெல்லாம் சமாதி நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும். அப்படி வரும்போது அந்த இறை அனுபவத்தை நினைச்சு தன்னையும் அறியாம பாடுவாங்க, ஆடுவாங்க, கண்ணீர் விடுவாங்க. இதெல்லாம் இறை பிரேமையில நடக்கிற செயல்கள். இந்த நிலைதான் இரண்டாவது நிலை. அடுத்து மூன்றாவது நிலை. இந்த இறை பிரேமையிலிருந்து வெளிவந்ததும் உடல், மொழி, கருவி கரணங்கள் இதெல்லாம் அதோட வேலை என்னவோ அதுல ஈடுபட ஆரம்பிக்கும். ஆனா மனசு மட்டும் நம்ம இறை பிரேமையில இருந்தப்போ எப்படி ஆடினோம், எப்படி பாடினோம், எப்படி கண்ணீர் விட்டோம், உருகி நின்னோம், ஆனா இப்போ அதையெல்லாம் செய்யாம இப்படி காலத்தை வீணடிக்கிறோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு வருந்துவாங்களாம். இத கழிவிறக்கம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யாம இருக்கோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு மனம் வருந்துருது. இதுதான் மூன்றாவது நிலை. மாணிக்க வாசகர் இந்த மூன்றாவது நிலையில இருந்துதான் இந்த பாடலை பாடியிருப்பார். அதனாலதான் தன்னோட நெஞ்சை பிண நெஞ்சே அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். ஆடுகின்றில்லை கூத்து உடையான் கழற்கு அன்பு இல்லை, என்புருகிப் பாடுகின்றில்லை, பதைப்பதும் செய்கில்லை, பணிகில்லை, பாதமலர் சூடுகின்றில்லை, சூட்டுகின்றதும் இல்லை, துணை இழி பிண நெஞ்சே தேடுகின்றில்லை, தெருவுதோறு அலறில்லை, செய்வது ஒன்று அறியேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.